இந்த காங்கேயம் இனம் வந்து உருவாக்குனதுக்கு கான்செப்டே பார்த்தீங்கன்னா பாலுக்கு பாலும் இருக்கணுங்க, நம்மளுக்கு வந்து ஒரு பண்ணையத்தில் ஒரு வேலைக்கு வேலையும் செய்யணும். காளை பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு தரமாக இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சோலோ ப்ரைஸுங்க, ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அடிச்சிருந்ததுங்க. அடுத்து வந்து மயிலக்காளைங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பழையகோட்டை அரண்மனை எடுத்து காளைங்க, சின்ன கண்ணிலே எடுத்து வந்துட்டோங்க. இப்போ வந்து ப்ரீடிங்காக வச்சிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு சோலோ ப்ரைஸ் அடிச்சிருக்குதுங்க. நல்ல தெளிவான காளைங்க. டோஸ்டட், அதாவது வந்து இனச்சேர்க்கைக்கு அவங்களுடைய கட்டுத்தறிக்கே கொண்டு போய் நம்ம வந்து இனச்சேர்க்கை பண்ணி கொடுத்துட்டும் இருக்கிறோம். அது வேணாலும் வந்து பயன்படுத்திக்கலாம்.
அந்த ஆட்டோக்கு உண்டான வாடகை கொடுத்துட்டோம்னா அவங்க.
ஆட்டோ வாடகையும் காளைக்கு உண்டான சார்ஜஸ் கொடுத்துட்டாங்க. நம்ம வந்து அவங்க கொண்டு வரக்கு என்ன சார்ஜ் ஆகும் அதே அவங்க நம்ம கொண்டு போனாலும் சார்ஜ் ஆகும். ஒரு ஏழு காலை வச்சுக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு மாடுகள் வந்து நம்ம வந்து நம்மளால் வந்து ஒரு அளவுக்கு வந்து சமாளிக்க முடியும். திருப்பூர் சேர்ந்து ஈரோடு சேர்ந்து எல்லாமே ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா வாரம் ஐம்பதுலேருந்து அறுபது மாடுகள் வந்து இறைச்சி காத்தான் போகுதுங்க. வந்து காங்கேய மாட்டோட இனம் அழியக்கூடாது. காங்கேய மாட்டோட இனம் அழியுது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ப்ரீட் குவாலிட்டி அழியுதுங்க. காளைகள் வந்து உற்பத்தி ஆகணும், நல்லா காங்கேய ப்ரீட் வந்து டெவலப் ஆகணும் அப்படிங்கிறக்காக தான் வந்து முழுக்க முழுக்க வந்து என்னோட வயசுக்கு நான் அதை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேனுங்க. மனசார வந்து நம்மளுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம இருக்கக்கூடிய வாழ்நாளில் முடிஞ்ச அளவுக்கு நல்லா காங்கேய மாடுகள் வந்து இனப்பெருக்கம் பண்ணிட்டு போகணும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஒரு கொள்கையாக இருக்குது. ரேக்லா ரேஸுக்கும் போகுதுங்க. நீங்கள் கிருஷ்ணகிரி பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா தெருவில் ஓட விடுவாங்க, அதுக்கு ஓட விட்டுருக்குறாங்க. எருத்தாட்டத்துக்கும் பயன்படுத்துகிறாங்க, ஜல்லிக்கட்டுக்கும் பயன்படுத்துகிறாங்க. இது மாதிரி வந்து சிலை எருதுன்னு சொல்லுவாங்க, அதுக்கும் பயன்படுத்துகிறாங்க. காங்கேயம் மாடு வந்து எல்லா பயன்பாட்டுக்கும் வந்து ஆகுதுங்க.
சரிங்க
என்னோட பேர் கார்வேந்தனுங்க. நம்மளோட பண்ணை வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மாவட்டம் முத்தூர்லிங்க. காங்கேயம் மெயின் ரோட்லேயே வந்து ரங்கப்பையங்கடுங்க. அங்கே தான் வந்து நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்ம் அமைஞ்சிருக்குதுங்க.
சரிங்க. நம்மளுடைய வேந்தன் கேட்டில் ஃபார்மில் என்னென்ன இதெல்லாம் வச்சுருக்கீங்க?
நான் வந்து காங்கேயம் காளை மெயினாக பண்ணிகிட்டு இருக்கிறோமுங்க. நான் வந்து காங்கேயம் காளை பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷம் ப்ரீடிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க.
அதாவது நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய கலப்பின மாடுகளுக்கும் நம்ம காங்கேய மாடுகளுக்கும் என்ன வித்தியாசம் வருதுங்க?
எனக்கு கா காங்கேயம் மாட்டுக்கும் கலப்பண மாடுங்க மொத்தம் நாட்டு மாடுங்க. திமிழ் இருக்கக்கூடிய மாடு எல்லாமே வந்து நாட்டு மாடுகளுங்க.
சரிங்க.
அதில் வந்து காங்கேயம் இனத்தை வந்து ஆரிஜினாக கொண்டது வந்து காங்கேயம் மாடுங்க. இப்போ காங்கேயம் மாடு மட்டும் ப்ரீடிங் மட்டும் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோமுங்க. காங்கேயம் மாடோட சிறப்பம்சம்னு பார்த்தீங்கன்னா வெயிலுக்கு நல்லா தாங்குங்க. நீங்கள் வந்து கறவை வந்து ரெண்டு லிட்டர் ரெண்டு லிட்டர் தான் வருங்க. பாலோட மருத்துவ குணம் நல்லா இருக்குங்க.
ஓ
மெயின் அதானுங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உழவு ஓட்டுறதாகட்டும்ங்க, காலையிலேருந்து சாயங்காலம் உழவு ஓட்டம் நல்லா போகுங்க. இந்த காங்கேயம் இனம் வந்து உருவாக்குனதுக்கு கான்செப்டே பார்த்தீங்கன்னா பாலுக்கு பாலும் இருக்கணுங்க, நம்மளுக்கு வந்து ஒரு பண்ணையத்தில் ஒரு வேலைக்கு வேலையும் செய்யணும். வேலைன்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் ஏற்ற இறைச்சாங்க, அந்த ஏ ஏத்தம் தான் இறைப்பாங்க, அதுக்கும் பயன்படுத்தினாங்க. அடுத்து வந்து பார்த்தா கவலை ஓட்டம்னு சொல்லுவாங்க, அதுக்கு பயன்படுத்துவாங்க. அடுத்து உழவு ஓட்டுறதுக்கு பயன்படுத்துவாங்க. இது ரெண்டுக்குமே ஆகக்கூடிய மாடுகள் பார்த்தீங்கன்னா காங்கேயம் மாடுகள் தானுங்க.
ம் அதாவது காங்கேய மாடுகளினுடைய பால் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க.
ஸோ நார்மலாகவே அந்த ரெண்டு லிட்டர் தான் கறக்குங்களா?
அதாவது முதல்ல வந்து நீங்கள் இயற்கை முறையில் வளர்த்துனது எல்லாமே காடுல வந்து திரிஞ்சிட்டு நீங்கள் கொழுக்கட்டம்பிள் சாப்பிட்டு பருத்திக்கொட்டை சாப்பிட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு லிட்டர் ரெண்டரை லிட்டர் தான் வருங்க. இப்போ வந்து கலப்பணத்தோடு கலப்பத்தோடு அது இது கண்டது இதெல்லாம் போட்டுங்க மாட்டை கறி ஏற்றி நீ மூணு லிட்டர் மூணு லிட்டர் கொண்டு வந்துடுறாங்க. இதே வந்து நீங்கள் ஹை மில்க் ஈல்டு இருக்கிறதும் இருக்குதுங்க. அதாவது நூறு மாடு இருந்ததுன்னா பத்து மாடு நல்லா கறக்குங்க.
சரிங்க.
மீதி இருக்கக்கூடிய தொண்ணூறு மாடும் வந்து அளவான ஒரு ஒன்றரை லிட்டர்லேருந்து ரெண்டு லிட்டர் கறவை தான் வருங்க. அதில் ஒன்று ரெண்டு கொஞ்சம் கிராஸ் பிரீடாகவும் வருங்க. ஒவ்வொரு இடத்துல வந்து மிக்சபிள் ஆகியும் வருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேர்த்து கறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. காங்கேயம் இடத்துல ஒன்றரை படி கறக்கிற மாடும் இருக்குதுங்க, ஐந்து லிட்டர் கற வர மாடும் இருக்குதுங்க. அதோடைய பிரீட் குவாலிட்டி பொறுத்தானுங்க.
கண்டிப்பாக
நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது, பிரீட் குவாலிட்டி பொறுத்தானுங்க.
கண்டிப்பாக. இப்போ பூச்சி காளைகளை பொறுத்த வரைக்கும் நம்மகிட்ட எத்தனை காளைகள் வச்சுருக்கீங்க?
ஏழு காலையில் வச்சிருக்கிறோங்க. இன்னும் மயிலக்காலை ரெண்டு காலை இருக்குதுங்க.
சரிங்க.
பெரிய காலை, அதாவது பல்சேந்த காலை ரெண்டு காலை இருக்குதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சின்ன காலை ஒன்றுங்க, அது வந்து மயிலக்காலை ஒன்று இருக்குதுங்க. செவலக்காலை ஒன்று, சின்ன காலை ஒன்று இருக்குதுங்க. பெரிய காலை வந்து ஒரு பல்சேந்த காலை, செவலக்காலை ஒன்று இருக்குதுங்க. அதுவும் வந்து காராம்பஸ் காலை ரெண்டு இருக்குதுங்க.
ம்
இது எல்லாமே வந்து ப்ரீடிங்காக வச்சுருக்கிறோங்க.
சரிங்க. ஸோ இந்த ப்ரீடிங் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட்டுக்குள்ளே நீங்கள் வந்து இப்போ எத்தனை ஆண்டுகள்னாச்சு?
இந்த ஒரு பதினோரு ஆண்டு ஆச்சுங்க.
ம்
பதினோரு வருஷமாக வந்து நம்ம வந்து காங்கேயம் நம்ம வந்து வளர்த்தெல்லாம் ஆரம்பிச்சுங்க. இப்போ வந்து பத்து வருஷமாக வந்து காலையில் வச்சுட்டு இருக்கோம். எப்போ வேந்தன் கேட்டில் ஃபார்ம் பொறுத்தளவுக்கு நம்ம வந்து ஸ்டட் ஃபீஸ் ஆயிரம் ரூபா வாங்குறோங்க. இனச்சேர்க்கைக்கு ஆயிரம் ரூபா வாங்கணும், கை நீட்டு ஆயிரம் ரூபா வாங்குறோம் அப்படின்னா அந்த ஆயிரம் ரூபாய்க்கு தகுந்த காலை நம்ம வச்சுக்கணும்னு நினைப்போங்க. அது போக பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் பண்ணிட்டு இருக்கிறோம். ப்ரீடிங் அப்படின்னு பார்த்தா ப்ரீடிங் குரூப் வச்சிருக்கிறோங்க. ப்ரீடிங் குரூப் அப்படிங்கிற வாட்ஸ்அப்பில் வச்சிருக்கிறவங்க. ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் பண்ணி அதுன்னு பண்ணி கொடுத்துடலாமுங்க. இந்த ப்ரீடிங் குரூப் எதுக்காகனு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய காங்கேய மாடு வளர்ப்பாளர் வந்து ஒரு ஒன்று சேர்த்தி நிறைய பேர் இன்ஜெக்ஷன் போட்டுருக்காங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து எங்கள் எங்கள் காலைகளுக்கு நிறைய பேர் தெரியறது இல்லைங்க. ஏன்னா வந்து ஊசி ஓட்டுறாங்க. அதனால் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக யாரெல்லாம் மாடு காங்கேயம் மாடாகட்டும் காங்கேயம் காளை வச்சுக்கிறீங்க எல்லாரும் அந்த ப்ரீடிங் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கங்க. எல்லாருக்குமே வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் வந்து சொல்கிறோங்க. அது வேணாலும் வந்து அந்த ப்ரீடிங் குரூப் லிங்க் வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, ப்ரீடிங் குரூப் லிங்க் அனுப்பிச்சு விட்டுலாமுங்க.
சரிங்க.
டோர் டெலிவரியும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க. டோர் டெலிவரி அப்படிங்க பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய மாடுகள் வந்து வண்டி ஏறாதுங்க. வயசானவங்களை வச்சுக்கிறீங்களும் பார்த்தீங்கன்னா அவங்களால வந்து வண்டி பிடிச்சி ஏற்றி கொண்டு வந்து சேர்த்திட்டு போக முடியாதுங்க. அதனால் வந்து இன்ஜெக்ஷன் பண்ணிடுறாங்க. அப்படின்னால நம்ம விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கக்கூடிய மயிலக்காலை ஆகட்டும், செவலக்காலை ஆகட்டும், காரம்பஸ் மூணு காலையுமே வந்து டோர் ஸ்டெட், அதாவது வந்து இனச்சேர்க்கைக்கு அவங்களுடைய கட்டத்தறிக்கே கொண்டு போய் நம்ம வந்து இனச்சேர்க்கை பண்ணி கொடுத்துட்டும் இருக்கிறோம். அது வேணாலும் வந்து பயன்படுத்திக்கலாமுங்க.
கண்டிப்பாக. அது அந்த ஆட்டோவுக்கு உண்டான வாடகை கொடுத்துட்டோம்னா அவங்க
ஆட்டோ வாடகையும் காலைக்கு உண்டான சார்ஜஸ் கொடுத்துட்டாங்க. நம்ம வந்து அவங்க கொண்டு வரக்கு என்ன சார்ஜ் ஆகும் அதே தான் அவங்க நம்ம கொண்டு போனாலும் சார்ஜ் ஆகுங்க.
சரிங்க. அது கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு வேலை மிச்சமான மாதிரி தான் இல்லைங்களா?
அவங்களுக்கு வேலை மிச்சமான மாதிரி நம்மளுக்கு கொஞ்சம் வேலை எக்ஸ்ட்ரா ஆன மாதிரி தானுங்க.
சரி.
இதில் வந்து நம்ம வந்து இன்னைக்கு ஒரு ஏழு காலை வச்சுக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு மாடுகள் வந்து நம்ம வந்து நம்மளால் வந்து ஒரு அளவுக்கு வந்து சமாளிக்க முடியும். இன்னைக்கு மாதம் இருபதாயிரம் இருபத்தாயிரம் செலவாகுது அப்படின்னா மாதம் பத்து டு பன்னெண்டு மாடு வந்து மீதி பத்தாயிரம் கை காசு தான் போட்டுருக்கிறோம். உண்மையால மனசார வந்து மாதம் ஒரு ஏழு எட்டு ரூபா வந்து கை காசு தான் போகுங்க. அதனால் வந்து நம்மளும் வந்து ஓரளவுக்கு வந்து சர்வே பண்ணணும் அப்படின்னாலும் வந்து இது பண்ணி தான் ஆகணுங்க. அடுத்து வந்து காங்கேய மாட்டோட இனம் அழியக்கூடாது. காங்கேய மாட்டோட இனம் அழியுது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ப்ரீட் குவாலிட்டி அழியுதுங்க. நல்ல காளைகளுக்கு நல்ல இன்ஜெக்ஷன் வந்து நல்ல இன்ஜெக்ஷன் வந்து நிறைய பக்கம் வர்றது இல்லைங்க. அதனால் வந்து நல்ல காளைகள் வந்து உற்பத்தி ஆகணும், நல்ல காங்கேயம் ப்ரீட் வந்து டெவலப் ஆகணும் அப்படிங்கிறக்காக தான் வந்து முழுக்க முழுக்க வந்து என்னோட வயசுக்கு நான் அதை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேனுங்க. மனசார வந்து நம்மளுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம இருக்கக்கூடிய வாழ்நாளில் முடிஞ்ச அளவுக்கு நல்ல காங்கேய மாடுகள் வந்து இனப்பெருக்கம் பண்ணிட்டு போகணும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஒரு கொள்கையாக இருக்குது. எல்லாருமே காங்கேய காளை வச்சிருக்காங்க, எல்லாரும் நல்லா வச்சிருக்காங்க. எல்லாத்துக்குமே வந்து காளைகள் வளர்ப்பாளர் எல்லாத்துக்குமே வந்து முதல்ல வந்து நம்ம நன்றி சொல்லிக்கலாமுங்க. அதாவது வந்து இது நான் பெருசு நீ பெருசுங்கெல்லாம் இல்லைங்க. உண்மையில காங்கேய மாடு வளர்ப்பாகட்டுங்க, மற்ற எல்லா ஒரு உயிர்ஜீவன வளர்ப்பாளர்களுக்கும் வந்து உண்மையில நன்றி சொல்லணுங்க.
எல்லாரும் வந்து இது வந்து இன்றைக்கி வரக்கூடிய யங்ஸ்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கேம் விளையாடுறது தான் குறியா இருக்காங்களா ஒழிஞ்சு இன்றைக்கி வந்து இது வந்து ஒரு பாரம்பரியம் வந்து அழிஞ்சிக்கிட்டு வருதுங்க. யாருமே வந்து இப்போ நம்மளே நம்ம ஜென்ரேஷன் கடந்து வந்தால் சரி நம்ம தான் மாடு மேய்ச்சோம், நம்ம பையன் பிள்ளையா வந்து போய் எல்லாம் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகட்டும் ஒரு இன்ஜினியராக போகட்டும் அது மாதிரி தான் வந்து சொல்கிறாங்களா ஒழிஞ்சு யாரும் வந்து மாடுகன்னு பார்க்குறதுக்கு இல்லைங்க. இன்னும் ரெண்டு ஜென்ரேஷனுக்கு மாடுகன்னு பார்க்குறதுக்கு ஆள் இருக்குங்க. மூணாவது ஜென்ரேஷன் வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடுகன்னு வச்சிருக்கக்கூடிய எண்ணிக்கையும் குறைஞ்சிரும், மாடுகளோட எண்ணிக்கையும் குறைஞ்சிருங்க.
கண்டிப்பாக.
வார வாரம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் சந்தைக்கு பார்த்தீங்கன்னா திருப்பூர் சந்தை ஈரோடு சந்தை எல்லாமே ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா வாரம் ஐம்பதுலேருந்து அறுபது மாடுகள் வந்து இறைச்சி காத்தான் போகுதுங்க. அதை காப்பாற்றும் முறையில் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து திருப்பூர் லைவ்னு சொல்லி ச- சந்தைன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்கிறோங்க.
சரிங்க. ம்.
அதுலேயும் வேணாலும் ஸ்கிரீன் தெரிவிக்கும் நமக்கு தொடர்பு கொண்டாங்கன்னா நம்ம வந்து ப்ரீடிங் குரூப் மாதிரியே வந்து அந்த லிங்க் லைவ் குரூப்பும் வச்சிருக்கிறோங்க. அது எதுக்காகனு பார்த்தீங்கன்னா அங்கே வாரம் தோறும் வந்து திருப்பூர் சந்தை வந்து திங்கக்கிழமை நடக்குதுங்க. அங்கே வந்து நம்ம வாரம் வாரம் போவோங்க. அங்கே போய் அங்கே வரக்கூடிய இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகள் ஃபோட்டோ வீடியோ எடுத்து லைவ் போஸ்ட் பண்ணுவோங்க. அதில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நல்ல தெளிவான மாடாக இருந்து வளர்த்திக்கிறாங்க அப்படின்னாங்கன்னா அவங்களுக்கு வாங்கி கொடுத்து காப்பாற்றி அவங்களுக்கு கொடுத்துட்டும் இருக்கிறவங்க. முடிஞ்ச அளவுக்கு அதுக்கு மேலே சப்போர்ட் பண்ணுங்க. அதாவது முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த அளவு வந்து காங்கேயம் மாடு வளரணும் அப்படிங்கிறக்காக வந்து முழுக்க முழுக்க வந்து நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கிறோங்க. முடிஞ்ச அளவுக்கு அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
கண்டிப்பாக. இன்றைக்கி வந்து மெக்சிகோ வரைக்கும் போயிருச்சுங்கிறாங்க.
கண்டிப்பாங்க.
மெக்சிகோ என்னென்னமோ நாடுகளுக்கெல்லாம் நம்ம காங்கேய மாடுகள் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஒரு சம்மன்ஸ்லாம் போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து அதை வந்து சம்மன்ஸ் எடுத்து வந்து ப்ரீட் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த இந்த ஒரிஜினாலிட்டிங்கிறது வராதுங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா பிரேசிலில் இருக்குதுங்க.
ம்
ஒரிஜினல் காங்கேயம் பிரீட் பிரேசிலில் இருக்குதுங்க. இன்னுமே வந்து பிரேசிலில் பெரிய பண்ணை போட்டு வச்சிருக்காங்க. அதாவது வந்து அப்போ வந்து முதல்ல அந்த காலத்துலேயே கொடுத்ததுங்க. அங்கே வந்து இருபத்தஞ்சு மாடு முப்பது மாடு கொடுத்தாங்கன்னாங்க.
சரிங்க.
அங்கே வந்து ப்ரீடிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தெளிவான மாடுகள் அங்கேயும் இருக்குது.
கோயில் ஃபங்க்ஷன்களுக்காகட்டும் இப்போ நிறையா காங்கேய மாடுகளை பயன்படுத்துகிறாங்க.
ஆமாங்க, ஆமாம் ஆமாங்க.
ஸோ இப்போ அந்த மாதிரி இதுக்கும் கொடுக்குறீங்களா?
அது நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கிறோங்க. அதான் வந்து நீங்கள் வீட்டு விசேஷத்துக்கு கிரகப்பிரவேசம் ஆகட்டும்ங்க. நீங்கள் கும்பாபிஷேகம் காலை எல்லாம் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகத்துக்கு கேட்பாங்க. கோயில் கும்பாபிஷேகத்துக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கிறோமுங்க. இது மாதிரி வந்து நம்ம நேச்சரிங் சரிங்க கோயிலுக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம காலையில் வந்து கொண்டு போய் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
சரிங்க. நம்ம காங்கேய மாடுகளை பற்றி நிறைய சிறப்பான விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க,
இனச்சேர்க்கைக்கு வேணுங்கிறவங்க கண்டிப்பாக உங்களை காண்டாக்ட் பண்ணலாம் இல்லைங்களா?
நான் கண்டிப்பாக கனெக்ட் பண்ணலாங்க. நம்ம டோர் ஸ்டெட்டும் பண்ணி கொடுத்துடலாம்.
ரொம்ப நன்றிங்கண்ணா. கண்டிப்பாங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றிங்க.